நேயர்கள் கேட்கவிருப்பது
உழவர் அரங்கம்.
கொஞ்சமாவது இந்த மனுஷனுக்கு அக்கறை இருக்கா? நம்ம சொல்றதெல்லாம் எங்க கேக்குறாங்க?
என்ன துளசி, வாசல்ல நல்லா வசதியா உட்காந்துக்கிட்டு அண்ணனை ஏன் இந்த வாங்கு வாங்கிட்டு இருக்க?
ரேவதியா, வா வா, வயல்ல பயிரை விதைச்சிருக்கோம். அடுத்து அது என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு எதையாவது யோசிச்சாரா?
அட துளசி, அண்ணன் ஒன்னும் விவரம் இல்லாத ஆளு கிடையாது. இத பத்தின விஷயங்களை எல்லாமே சேகரிச்சு தான் செய்வாரு. இப்ப என்ன உனக்கு நெல்லு விதைச்சாச்சு, நல்லா விளையறதுக்கு ஆலோசனை வேணும், அவ்வளவுதானே? ஒரு தகவலை உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
தகவலா? என்ன தகவல் ரேவதி?
இன்னைக்கு நிகழ்ச்சியில சம்பா நெற்பயிர்ல வர்ற பிரச்சனைகளும் அதை முன்கூட்டியே காக்கிறதுக்கான ஆலோசனைகளையும் தான் வழங்குறாங்க நாங்குடி G. ஜீவானந்தம் அப்படிங்கிறவங்க. அதை கேட்போமா துளசின்னு கேட்கத்தான் நான் வந்தேன்.
அட, நல்ல விஷயத்தோட வந்திருக்க ரேவதி, நிகழ்ச்சிய நிச்சயமா கேட்டுருவோம்.
ஐயா வணக்கம்.
சார் வணக்கம்.
எப்படி சம்பா வந்துருச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி நிலத்துல என்ன செஞ்சிருக்கிறீங்க, உங்களுடைய அனுபவங்கள் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடியது எப்போவுமே.
இப்போ
அதனால் இன்னைக்கு வந்து காரைக்காலுக்கு ஒரு வேலையாக வந்தேன் அப்படின்னு வந்தவரை நிலையத்திற்கு அழைத்திருக்கிறோம். நீங்கள் நிலைய அரங்கிற்கு வந்திருக்கிறீங்க. நீண்ட நாள் மிகப்பெரிய அனுபவம் உள்ள ஒரு விவசாயி நீங்கள். இந்த சம்பால என்ன பண்ணியிருக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க, நீங்கள் பண்ணுறது வந்து நிச்சயமாக மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும், கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கோடை மழை வந்து இது விட்டு விட்டு பேஞ்சிட்டே இருந்ததுனால நமக்கு வந்து நல்ல கோடை உழவு செய்கிறதுக்கு ஏதுவாக இருந்தது. அதனால் வயலில் உள்ள புல் பூண்டு களைகள், முதல் போகத்தில் போட்ட நெல் எல்லாமே அது அழிஞ்சு போய் வயல் நல்லா சுத்தமாக இருக்கிறதுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பாக இருந்தது. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து குருவை நமக்கு வந்து மேட்டூர் டேமுக்கு உரிய காலத்தில் தண்ணி திறக்காததுனால, லேட்டாக திறந்ததுனால யாரும் குருவைக்கு போகல, எல்லாம் சம்பாவை தான் செய்கிறோம். அதில் சம்பா பார்த்தீங்கன்னாக்கா அந்த இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட கால ரகங்களாக CR 1009, ADT 51 இந்த ரகங்களை தான் பெரிய அதிக அளவில் நம்ம ஏரியாவில் நேரடி விதப்பாக செய்கிறோம்.
கீழ்வேளூர் பகுதியில்
கீழ்வேளூர் பகுதியில் நேரடி விதப்பாக நம்ம செய்கிறோம். அதில் என்ன முக்கியமான கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி லேட்டாக செய்கிறதுனால அறுவடை வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் கழித்து தான் இது அறுவடை வரும். அதனால் நமக்கு வந்து இந்த மழை காலத்தில் மார்கழி மாதத்தில் இந்த மழையில் மாற்றுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்காது. அதனால் CR 1009 51 நல்ல மகசூல் தர்றதுக்கு இந்த வருஷம்.
எத்தனை நாள் பயிருங்க அது?
அது வந்து 155 நாள் வயசு. நேரடி விதைப்புனா 10 நாள் குறையும், ஆக 145 நாள். அதனால் நமக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இந்த
இப்போ நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் நேரடி நெல் விதைப்பு தான்.
நேரடி, அதாவது மொத்த பிளாக்கே நேரடி நெல் விதைப்பு தாங்க. யாரும் நடவுக்கே யாரும் போகிறதில்ல.
ஏன்?
அது நடவு பார்த்திங்கன்னா செலவு அதிகமாகுது. ரெண்டாவது உரிய காலத்தில் தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. அதனால் பார்த்திங்கன்னா நடவுக்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா நாற்று விடுற நாற்றாங்கெல்லாம் காய விடாமல் வச்சுருக்கணும். அப்படி வச்சுருந்தா தான் நாற்று பறி சுலபமாக இருக்கும்.
தண்ணி வந்து உரிய காலத்தில் இப்போ கிடைக்குதுங்க. சில டைமில் தண்ணி கிடைக்காம நாற்றாங்கெல்லாம் காஞ்சி போச்சுன்னா பறிக்கிறது ரொம்ப பிரச்சனையாகிடும். அதனால் பார்த்திங்கன்னா யாரும் இப்போ நாற்று விடுறதுக்கு விரும்புறதில்ல. ரெண்டாவது நடவுக்கு என்ன மகசூல் வருதோ அதே அளவுக்கு இந்த நேரடி விதைப்புலையும் மகசூல் வந்துடுது. அதனால் இப்போ எல்லாருமே நேரடி விதைப்பில் செலவு கம்மியாக இருக்குன்னு அதை தான் எல்லோரும் விரும்பி செய்கிறாங்க.
இப்போ CR 1009 நேரடி நெல் விதைப்பாக பண்ணிட்டீங்க.
பண்ணியாச்சு சார்.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு விதை நெல் தேவைப்படுதுங்க?
விதை நெல் வந்துங்க நம்ம ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா 7.5லேருந்து 10 கிலோ அளவுக்கு தான் நம்ம உபயோகப்படுத்துகிறோம் நேரடி விதைப்புக்கு.
ம்
சில பேர் 25 கிலோ போடுறாங்க, சில பேர் 30 கிலோ போடுறாங்க. அவங்களெல்லாம் தவிர்க்க முடியாதுங்க. ரெண்டாவது சீடோட தரமும் இருக்கணும்.
ம்
சேற்றுழவு செஞ்சு விதையை முளை கட்டி கவுச்சோ கலந்து நம்ம விதைச்சோம்னாக்கா சீடு கவுச்சோ அதை நம்ம விதையளவை குறைச்சிக்கலாம்.
கவுச்சோ.
இப்போ புழுதியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விதைக்கிறோம். சில பேர் மழையை நம்பி முளைக்கட்டுன்னு வைக்கிறாங்க, சில பேர் தண்ணி பாய்ச்சி முளைக்கட்டுன்னு வைக்கிறாங்க. அதனால் அதில் விதையளவு கொஞ்சம் கூட தான் போடணும். அப்படி போடும்போது சில பேர் 20 கிலோ போடுறாங்க, சில பேர் ஏக்கருக்கு 30 கிலோவுமே பயன்படுத்துகிறாங்க.
இப்போ நீங்கள் சரியான முறை அப்படின்னா எப்படி பண்ணீங்க நேரடி நெல் விதைப்பு?
சரியான முறைனா சார் நம்ம வந்து ஒரு அதிகபட்சம் 15 கிலோ உபயோகப்படுத்துறது நல்லாயிருக்கும். நம்ம வந்து விதையை அதிகப்படுத்த அதிகப்படுத்த என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா பயிர் தூர் கட்டுறதோட திறன் குறையும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நெருக்கமாக இருந்ததுன்னா பின்னாடி அறுவடை டைமில் புகையான் இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது, பூச்சி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, விளைச்ச வந்து சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் 7.5லேருந்து 10 கிலோ நீங்கள் பயன்படுத்துறீங்க. ஆனால் 15 கிலோ அப்படின்றது சரியான முறையாக இருக்கும்.
பயன்படுது சரி.
ஆனால் தரமான விதை நெல் அப்படின்னு ஒரு வார்த்தையை வேற சொல்கிறீங்க.
ஆமாம், நம்ம தரம் இல்லை நம்ம இப்போ எல்லாமே ஃபவுண்டேஷன் தாங்க வாங்குகிறோம்.
அதை எப்படி தேர்ந்தெடுக்கிறது? முன்னாடி எடுத்து வச்சுருந்தீங்களா இல்லை வெளியில் வாங்குறீங்களா?
நம்ம தரமான விதைனாக்கா மார்க்கெட்டில் ஃபவுண்டேஷனாக பார்த்து வாங்கிக்கணும். F1 F2 அந்த மாதிரி உள்ள விதைகளாக பார்த்து தனியார்ட்டே வாங்கிக்கலாம்.
ம். வெளியில் தனியார்கிட்டயே வாங்கிக்கிறீங்க.
டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்குங்க. டிபார்ட்மெண்ட்டில் அதிகமான அளவில் இல்லை, ஏதோ குறைச்ச அளவில் இருக்குது. இருந்ததை அவங்க முன்னாடியே எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. 10,000க்கு வெளி மார்க்கெட்டில் விற்கிது. நம்ம அதை F1 F2 இந்த மாதிரி உள்ள ரகங்களை வாங்கி நம்ம தெளித்தோம்னாக்கா அது தரமாக இருக்கும் அந்த விதை. அதனால் நம்ம வந்து ஒரு அதிகபட்சம் 15 கிலோ வரைக்கும் உபயோகப்படுத்துறது நமக்கு நல்லாயிருக்கும்,
சரி, விதை நல்லா வாங்கிடுறீங்க. வாங்கின பிறகு F1 F2 விதையாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறீங்க.
நல்லது.
வாங்கின பிறகு அதை எப்படி நீங்கள் வந்து தயார்படுத்துறீங்க விதைக்கிறதுக்கு?
வாங்கின பிறகுங்க நம்ம வந்து நிலத்தை வந்து நல்லா உழுதுடுறோம். உழுதுட்டு என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா ஆறுன கஞ்சியில் 1 கிலோ விதைக்கு 2 ml கவுச்சவை ஊற்றி கலக்கி அதை வந்து நெல்லில் கோட்டிங் பண்ணுறோம். கோட்டிங் பண்ணி ஒரு அரை மணி நேரம் வேறு அப்படியே நிழலில் உணர்த்துறோம்னாக்கா நமக்கு வந்து என்ன செய்யும், அந்த நல்லா அதில் எல்லாம் கோட்டிங் ஆகிடும். கோட்டிங் ஆன பிறகு நம்ம விதைச்சி விட்டுறோம். அது மாதிரி விதைக்கும் போது என்ன செய்யும்னு கேட்டிங்கனாக்கா வயலில் வந்து எலியோ மற்றபடி இந்த பூச்சி அது இது இந்த நெல்லை வந்து பொறுக்கிட்டு போய் சாப்பிடாது. ரெண்டாவது இந்த கவுச்சவு கலக்கிறதுனாலங்க திடீர்னு ஒரு கனமழை வருது, விதை நெல் கெட்டு போகாது. வறட்சி அதிகமாக வருது, அப்போ விதை நெல் கெட்டு போகாது. திரும்ப ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அதில் இந்த அசுவனியெல்லாம் வருங்க. இப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அது எல்லாமே தவிர்க்கப்படும். அதனால் ஆமாம், கஞ்சியில் கலந்து தான் நம்ம கலக்கணும்.
கஞ்சியில் கலந்து
ஏன்னா தண்ணியில் கலந்து கலந்தோம்னாக்கா அது வந்து நெல்லில் கோட்டிங் ஆகாது, அதிகமாக தண்ணியெல்லாம் கீழே போயிடும்.
ஒட்டாது.
ஆறுன கஞ்சியில் கலந்து நம்ம விதையோட கோட்டிங் பண்ணுறது எல்லாம் ஒட்டிக்கும்.
இந்த கவுச்சவுன்றது கடைகளில் கிடைக்குதுங்களா?
கடைகளில் எல்லா விதை கடையிலையும் இருக்குங்க இமிடா குளோரோபிட்டு.
அதனால் அதை வாங்கி நம்ம வந்து பயன்படுத்தணுன்னாக்கா விதையை வந்து சேதம் இல்லாமல் நம்ம பாதுகாக்க முடியும்.
நேரடி நெல் விதைப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா செலவு குறையுது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா விதைப்பின் போது விலை குறைந்தாலும் களை எடுக்கிறதுக்கு அந்த செலவு வந்து சரியாக போயிடுது அப்படின்ற மாதிரியான ஒரு அச்சம் இருக்குது.
இல்லை, களை வந்துங்க கரெக்டான முறையில் பயன்படுத்தணும். எந்த மருந்து எப்போ பயன்படுத்தணும். களைக்கொல்லி வந்து மழை பெஞ்சு முளைச்சாலோ தண்ணி வச்சாலோ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஈரம் பட்டதுலேருந்து ஒரு கவுன்சில் ஆக்டிவ்னு ஒரு மருந்து இருக்குங்க. அது வந்து என்ன செய்யணும்னா புழுதியில் வந்து நல்லா பவுடராக இருக்கணும். புழுதி தூள் தூள் தூளாக இருக்கிற புழுதியில் தண்ணி கட்டினா மட்டமாக நிற்கணும். அந்தளவுக்கு புழுதியில் தான் கவுன்சில் ஆக்டிவ் வேலை செய்யும். அது மாதிரி இருந்ததுனாலோ மற்றபடி சேற்றுளவு பண்ணாலோ கவுன்சில் ஆக்டிவாக நாலாவது நாள் நம்ம ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அடுத்த நாலாவது நாள் தண்ணி நிப்பாட்டிடணும்.
ஓ, இப்போ நாலாவது நாள்னா அப்போ தான் கொஞ்சம் லைட்டாக முளை விட ஆரம்பிக்குமா?
ஆரம்பிக்கும். கரெக்டாக என்ன செய்யணுன்னாக்கா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுலேருந்து எந்த களைக்கொல்லியை பயன்படுத்துனீங்கனாலும் அடுத்த 3 நாளில் தண்ணி கட்டிடணும். தண்ணி கட்ட வாய்ப்பு இருக்கிறப்ப தான் நம்ம களைக்கொல்லியை யூஸ் பண்ணணும். அந்த எந்த களைக்கொல்லியோ அதை செலெக்ஷன் பண்ணணும். நம்ம அதை விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லியை அடிச்சுட்டு தண்ணி வரப்போ வச்சுக்கலான் இருந்தால் ஒரு களை கூட கண்ட்ரோல் ஆகாது. அது மாதிரி நிறைய விவசாயிங்க ஏமாந்துடுறாங்க. அது மாதிரி செய்யக்கூடாதுங்க. நம்ம வந்து கரெக்டான டைமில் சரி இப்போ 3 நாளில் தண்ணி கட்டிடலாம் அந்த மாதிரி நமக்கு ஒரு சூழ்நிலை இருக்குன்னா இன்றைக்கி இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தணும். கவுன்சில்
ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு களைக்கொல்லி பயன்படுத்தணுங்க?
ஒரு ஏக்கருக்கு கவுன்சில் ஆக்டிவ் வந்து ஒரு பாக்கெட்டுங்க ஸ்ப்ரே பண்ணிடணும்.
ஒரு பாக்கெட்னா எத்தனை கிராம் இருக்கும்? அது
80 கிராம். அதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னாக்கா நல்லா இடம் விடாத ஸ்ப்ரே பண்ணிடணும். இல்லை ட்ரோன் வச்சு நிறைய அதிகமாக ஃபீல்டு உள்ளவங்க ட்ரோன் வச்சு அடிக்கலாம். அது மாதிரி நம்ம
ட்ரோன் வச்சு அடிக்கலாம் அப்படின்னு எளிதாக சொல்லிட்டீங்க. இப்போ அண்மை காலத்தில் ஒரு சில குழுவில் ஏதோ வந்து ட்ரோன் பயன்படுத்துறதுல சில பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அது என்ன பிரச்சனைன்றது என்னால் சரியாக புரிஞ்சிக்க முடியல. அது மாதிரி எதுவும் இருக்கா?
இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் எந்த பிரச்சனையும் கிடையாது. குறுகிய காலத்தில் பயன்படுத்தலாம். ரெண்டாவது மருந்து அளவை குறைச்சிக்கலாம். இப்போது இதே 80 கிராம் பயன்படுத்துகிறத ட்ரோனில் அடிக்கும்போது 60 கிராம் ஆக்கிக்கலாம், இல்லை 50 கிராம் ஆக்கிக்கலாம். அது வந்து நமக்கு போதுமானதாக இருக்கும்.
அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதிகமான 25 ஏக்கர் இருக்குனாக்கா ஒரே நாளில் அடிச்சுட்டு போயிடலாம்.
இப்போ தனியாரும் நிறைய பேர் வராங்க.
தனியார் நிறைய பேர் வர்றாங்க.
ட்ரோனை வச்சு நேரடி நெல் விதைப்பு பண்ண முடியாதா?
ஆராய்ச்சியில் இருக்குது, ஒரு சில இடங்களில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
செஞ்சிட்டு இருக்காங்க.
இன்னும் நம்ம ஏரியாவுக்கு பரவலாக வரல. நான் அதிகமாக வந்துருச்சுன்னா நம்ம அதை வச்சு விதையளவை குறைச்சி தெளிவாக பண்ண முடியும். அது இன்னும் நம்ம ஏரியாவுக்கு பயன்பாட்டுக்கு வரல. வந்ததுனாக்கா எல்லாரும் அதை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்.
நேரடி நெல் விதைப்பு அது பயன்படுத்தும் போது கவுச்சோ பயன்படுத்துறது ஒரு முக்கியமான தொழில்நுட்பம் ஒன்று சொன்னீங்க. அதுக்கப்புறம் முக்கியமான பிரச்சனை அப்படின்னு சொல்றது இந்த களை பிரச்சனை. அதுக்கு வந்து நீங்கள் களைக்கொல்லி ஒன்று சொல்லியிருக்கிறீங்க. அது வந்து சரியாக தெளிச்சுட்டு அப்புறம் நாலாவது நாள் தண்ணி நிறுத்தணும்.
தண்ணி நிறுத்தணும். அதுவும் முடியலைன்னாக்கா 8வது நாள் தண்ணியை வந்து நிறுத்திடணும். ஒரு தண்ணி வச்ச பிறகு தண்ணியை வைக்காமல் விட்டுட்டு 8வது நாள் அரை பயிர் இருக்கிறது மாதிரி மண் தெரியாத அளவுக்கு தண்ணி நிப்பாட்டணும். நிப்பாட்டிட்டு அப்போ மணலில் கலந்தே வீசி விடலாம். அது மாதிரி மணலில் கலந்து வீசி விட்டிங்கனாலும் அப்பையும் களை கட்டுப்பாடாகும். ஆனால் வந்து மேடு பள்ளங்கள் இல்லாமல் இருக்கணும். அது மேடு பள்ளங்கள் இல்லாமல் இருந்து மேடாக இருக்கிற இடத்துல வந்து மண் தெரிஞ்சதுனாக்கா அந்த இடத்துல களைக்கொல்லி வேலை செய்யாது.
நீங்கள் எப்படிங்க நிலத்தை சமன்படுத்துறதுக்கு லேசர் லெவலர் எதுவும் பயன்படுத்துறீங்களா?
லேசரில் வரலைங்க, நாங்கள் மேனுவலாகவே பண்ணிக்கிட்டே இருப்போம்.
கட்டையை போட்டு?
இல்லை கட்டை போட்டு ஒவ்வொரு வருஷமும் பண்ணி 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 நாங்கள் அதனால் ஃபீல்டு வந்து மேடு பள்ளம் மாறுறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ரெண்டாவது புழுதி ஓட்டிங்க, புழுதி ஓட்டணும். சேற்றுழவு வந்து கேஜிவில் போடாமல் நம்ம பவர் டில்லர் வச்சு உழுதோம்னாக்கா ஃபீல்டு வந்து எப்பொழுதுமே மட்டமாக தான் இருக்கும். சில பேர் கேஜிவில் போட்டு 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 ஓட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னாக்கா பங்கு மேடு பள்ளம் வரும். அது மாதிரி வரும்போது மட்டம் பண்ணுறது தான் நல்லது. சீரான தண்ணி போதும், களைக்கொல்லி பயன்பாடு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும் லேசர் லெவல் வச்சு லெவல் பண்ணி மட்டம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
நேரடி நெல் விதைப்பு பண்ணது வந்து எத்தனை நாள் பயிராக இருக்குங்க?
பயிராக இல்லைங்க, இப்போ தாங்க எல்லாம் தண்ணி வச்சு முளைப்பு வர்ற கண்டிஷனில் இருக்குது.
களைக்கொல்லி தெளிச்சாச்சு.
களைக்கொல்லி இன்னும் இப்போ ஆரம்பிக்கணும், இன்னும் 2-3 நாளில் ஆரம்பிச்சிருவோம். சரி, தண்ணி பாய்ச்ச முடியாது, 8ஆம் நாள் ஸ்ப்ரே பண்ண முடியாது, மணலில் கலந்தும் போட முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம என்ன செய்யணும், நவோலக்டன்னு ஒரு களைக்கொல்லி இருக்குது.
ம்
அது வந்து ஒரு ஏக்கருக்கு 2500 ரூபா.
ம்
அது என்ன செய்யணும், 15லேருந்து 18 நாள் அது எல்லாம் களையெல்லாம் சின்ன சின்னதாக வளர்ந்த பிறகு அதை நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா ஸ்ப்ரே பண்ணிடணும். அது ட்ரோன் மூலியமாக அடித்தா 300 ml போதும். மேனுவலாக அடித்தோம்னாக்கா 500 ml வேணும். அந்த மாதிரி நம்ம வந்து நவோலக்டை அடிச்சுட்டு அதுவும் மறுநாள் தண்ணி கட்டிடணும். இப்போ இன்றைக்கி மருந்து ஈரம் லேசாக ஈரம் இருந்து ஸ்ப்ரே பண்ணுறோம்.
சூடு அதிகமாக இருக்குமா? தண்ணி கட்டுறது ஏன் உடனே கட்டணும் அப்படின்றத ஒரு வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க.
என்னங்க
களைக்கொல்லி ரொம்ப அதிகமாக சூடு இருக்குமா எப்படி?
சூடு இருக்கிறது இல்லைங்க, அந்த ஈரம் இருந்ததுனா தாங்க அந்த களை அழுகி சாகும். அப்படி தண்ணி இல்லைன்னா என்ன செய்யும்னா பக்க கிளைகள் வெடித்து அந்த களை வந்து புதுசாக கிளம்பிடும்.
ம்
அதுக்கு அடுத்தது மறுபடியும் இதே களைக்கொல்லி அடிச்சிங்கனாக்கா இதே இப்போ அரை லிட்டரு அடிக்கிறது அப்புறம் 3/4 லிட்டரு அடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம அடித்த உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே லேசாக சோர்ந்து வரும், அந்த மருந்தை அப்சர்வ் பண்ணியிருக்கும். உடனே நீங்கள் தண்ணியை ஃபுல்லாக கட்டிட்டீங்கனாக்கா ஒரு களை கூட மேலே வராது, அழுகி செத்து போயிடும்.
ம்
அதனால் நம்ம கண்டிப்பாக தண்ணி கட்டுறது தான் நல்லது. தண்ணி கட்ட எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்க அந்த டயத்தை அனுசரித்து களைக்கொல்லியை பயன்படுத்தி தண்ணியை கட்டிடணும்.
சரி சரிங்க.
கட்டிட்டோம்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க.
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா
அடுத்த கட்டமாக பார்த்திங்கன்னா உர நிர்வாகத்துக்கு வந்துடணுங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம களைக்கொல்லி தண்ணி நிப்பாட்டின பிறகு ஒரு 3 நாள் இல்லை 4 நாள் இந்த களை கொஞ்சம் ஓரளவு அழிஞ்சு உட்கார்ற டைமில் மஞ்சள் கொடுத்த பிறகு நம்ம உரத்துக்கு போயிடலாம். அதாவது யூரியா பயன்பாட்டை பொறுத்தளவுக்கு முதல் உரத்தில் நீங்கள் அதிகமாக பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. 30-35 கிலோ கூட நீங்கள் யூரியா போடலாம்.
ஒரு ஏக்கருக்கு
ஒரு மூட்டை டிஏபி ஜிப்சம் வந்து கண்டிப்பாக போடணுங்க. இப்போ நிறைய பேர் ஜிப்சமே யூஸ் பண்ணுறதே இல்லை. அதனால் கண்டிப்பாக ஒரு மூட்டை ஜிப்சம் 10 கிலோ வேப்பம்னாக்கு இதை வந்து இந்த நாளும் கண்டிப்பாக பயன்படுத்தணும்.
யூரியா 35 கிலோ, ஜிப்சம் 10 கிலோவா?
ஜிப்சம் ஒரு மூட்டை 50 கிலோ.
ஒரு மூட்டை 50 கிலோ.
ஆமாம், 10 கிலோ.
வேப்பம் புண்ணாக்கு தான் 10 கிலோ.
10 கிலோ டிஏபி ஒரு மூட்டை.
ஒரு மூட்டைன்னா
ஒரு மூட்டை 50 கிலோ பேக்கிங். அதனால் அந்த உரத்தை போட்டோம்னாக்கா நமக்கு வந்து பயிர் வந்து ஆரம்ப கட்டத்திலேயே தூர் வெடித்து நல்லா கிளம்பும். அதாவது டிஏபி போடுறதனுடைய நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா பயிர் வந்து வேகமாக துரிதமாக தூர் கட்டுறதுக்கு தான். அதனால் அதை இந்த உரத்தை கொடுத்துட்டோம்னாக்கா பயிர் வந்து தூர் கட்டி
பயிர் வளர்ச்சியினோட எத்தனாவது நாள் இதை கொடுக்கணுங்க?
களைக்கொல்லி பயன்படுத்தினதுலேருந்து ஒரு 5-6 நாள்
களை அது மஞ்சள் நிறத்தில் மாறும்போது நீங்கள் கொடுக்கலான்னு சொல்கிறீங்க.
மாறும்போது கொடுத்துடலாம். கொடுத்துட்டாக்கா அப்போ பயிரும் வந்து லேசான பாதிப்பில் இருக்கும், களைக்கொல்லியோட தாக்கம் அதில் இருக்கும். இப்போ இந்த உரத்தை கொடுக்கும்போது பயிர் வந்து நல்லா விறுவிறுப்பாக கிளம்புறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்.
அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சில பேர் பாசி பிரச்சனை சொல்லுவாங்க, எனக்கு பாசி வந்துட்டுங்க அப்படிம்பாங்க.
ம்.
அதுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட்டில் குடுமையான் மலையிலேருந்து தயார் பண்ணி நுண்ணூட்டம் வருதுங்க எல்லா டப்பாவுக்கும். அந்த நுண்ணூட்டம் வந்து 2 பாக்கெட்டு போடணும், 5 கிலோ. அதை வந்து மணலில் கலந்து போட்டிங்கன்னா அதுலேயும் பயிர் பசுமையாக வரும். அதில் வந்து நிறைய நியூட்ரியன்ஸ் நிறையா இருக்குது அதில். அதனால் பயிர் பச்சையாக வரும். காப்பர் சல்பேட்டு கலந்துருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா பாசி எல்லாமே சுத்தமாக கண்ட்ரோல் ஆகிடும். அதனால் நம்ம கண்டிப்பாக உரம் போட்ட மறுநாள் மறுநாள் அதாவது நுண்ணூட்டம் 5 கிலோ ஏக்கருக்கு கண்டிப்பாக பயன்படுத்திடணும். 4 நாள் கழித்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 8 கிலோ இந்த கியூமிக் குருணை, அசோஸ்பைரிலம் 1 கிலோ, பாஸ்போ பாக்டீரியா 1 kilo, potash bacteria 1 kilo.
ம்.
இது கூட என்ன செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா இது 3, இந்த குருணை 1, 4 நாலையும் கலந்து சூடமோனஸ் 1 கிலோ. இது எல்லாத்தையும் கலந்து என்ன செய்யணும், மணலில் கலந்து வயலில் ஒரு டோஸ் போட்டுடணும். போட்டோன்னா அந்த குருணையும் வந்து தூர் கட்டுறதுக்கு அதிகரிக்கும், தூர் கட்டுறதுடைய திறனை அதிகரிக்கும். இந்த அசோஸ்பைரிலம், பாஸ்போ பாக்டீரியா, இது பொட்டாஸ் பாக்டீரியா இதெல்லாம் போட்டதுனால என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இயற்கையாகவே வயலில் வந்து எல்லா தலைமணி சாம்பல் சத்து உரங்கள் எல்லாமே சேகரமாகிக்கிட்டே இருக்கும். அதனால் இதையும் நம்ம வந்து கண்டிப்பாக அதை போட்டுடணும்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது
உழவர் அரங்கம்.
ரேவதி, நிகழ்ச்சியில சம்பா நெற்பயிரில் பிரச்சனைகளும் அதை வருமுன் காக்கிறதுக்கான ஆலோசனைகளை நாங்குடி G. ஜீவானந்தம் எவ்வளவு தகவல்களை கொடுத்துருக்காங்க. விதை நெல்லை எப்படி தேர்ந்தெடுக்கணும், அது ஏக்கருக்கு எவ்வளவு தேவைப்படும், நேரடியாக நெல்லை விதைக்கிறதுங்கிறது ஏத்ததா இல்லையாங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காங்க.
இந்த நேரடியா நெல் விதைக்கிறதுல ஒரு பிரச்சனை அப்படின்னா அது களையாத்தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த களையை எப்படி கட்டுப்படுத்தலான்னு இவங்க அருமையான விவரத்துல சொல்லியிருக்கிறாங்க.
களையை கட்டுப்படுத்தினா போதுமா? உரத்தை கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எப்பவெல்லாம் கொடுக்கணுங்கிறத பற்றி அருமையால சொல்லியிருக்காங்க.
அவங்க சொன்னதையே நீ திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காத துளசி. அடுத்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கணுமா இல்லையா?
அடுத்த பகுதியை கேட்டுருவோம் ரேவதி.
சில பேர் இந்த பிபிடி போடுறப்போ பயப்படுறாங்க, எல்லாம் நோய் வருது நோய் வருதுன்னு பயப்படுறாங்க.
ம்.
அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நேரடி விதைப்பு பண்ண 25 நாள்னு வச்சுங்களேன் ஒரு உதாரணமாக. அப்போ வந்து இந்த உரம் போட்டு இந்த நுண்ணூட்டம் போட்டுட்டு நம்ம சூடமோனஸ் போட்டுறோம். அதுலேருந்து 30 நாளைக்கு ஒரு வாட்டி சூடமோனஸ் ஒரு ஒரு கிலோ மணலில் கலந்து வீசிக்கிட்டே இருக்கணும்.
ஓ!
தொண்டைக்கதிர் வர்ற வரைக்கும் மணலில் கலந்து நீங்கள் சூடமோனஸை மட்டும் போதும்.
சூடோமோனாஸ் மட்டும் போதுமா?
அப்போ என்ன செய்யும், அந்த ஃபீல்டில் வந்து நோயே வராது, நோயும் வராது, நெல் பழமும் வராது. பயிர் பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும், எந்த நோய் பிரச்சனையும் வராது. அதனால் நம்ம வந்து 30 நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் பிபிடிக்கு சூடமோனஸை மட்டும் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் அதில் வரவே வராதுங்க. ஏன்னா பிபிடி வந்து இப்போ மார்க்கெட்டில் இந்த வருஷம்லாம் நல்ல விலை விற்கிது. இந்த வருஷமே ஒரு மூட்டை வந்து 61 கிலோ மூட்டை 2000 ரூபாய் விற்றுது. இப்போ வர்ற சீசனுக்கு இன்னும் விலை கூடும்னு எதிர்பார்க்குறோம்.
வியாபாரிங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்களா?
வியாபாரிங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க, அரிசி உற்பத்தி பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆனால் இப்போ பிபிடி பரிந்துரையில் இல்லை, பரிந்துரை யாரும் செய்யறது இல்லை.
பரிந்துரையில் இல்லை, நோய் பிரச்சனைன்னு இல்லைங்க.
ஏன்னா அந்த நோய் பிரச்சனைக்காக பயப்படுறாங்க.
அது உரிய நேரம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி விதை விடணும், மார்கழி மாதம் நடணும்.
ம்
இப்போ திருக்காட்டுப்பள்ளியிலலாம் ஏக்கருக்கு வந்து 50 மூட்டை 55 மூட்டை எடுக்கிறாங்கன்னாக்கா அவங்களுடைய விவசாய முறை வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை 1ஆம் தேதி விதை விட்டுருவாங்க, மார்கழி 1ஆம் தேதி நடவு பண்ணிவிடுவாங்க. மழைக்காலங்களில் உரத்தை குறைச்சி போடுவாங்க. மார்கழி மாதம் கொஞ்சம் கிளைமேட்டு மாறி மாறி வரும்போது உரத்தை கூட போட்டுக்குவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நல்ல மகசூல் வருதுங்க, நல்ல ரேட்டும் போது. திருக்காட்டுப்பள்ளியில் வந்து அதிகமாக அவங்க வந்து அம்மோனியம் சல்பேட்டை பயன்படுத்துவாங்க. ஏக்கருக்கு ஒரு மூட்டை அம்மோனியம் சல்பேட்டில் வந்து சல்ஃபர் இருக்கிறதுனால என்ன செய்யும், நெல் பளிச்சுன்னு இருக்கும், கருக்காக இருக்காது, மணி திரட்சியாக இருக்கும். அதனால் அரிசி மார்க்கெட்டுக்கு அவங்க நெல் வந்து நம்ம நெல்லை விட அவங்க நெல் வந்து இன்னும் ஒரு மூட்டைக்கு 200 ரூபா கூட தான் விற்கிறாங்க.
ம்
நம்ம அது மாதிரி பண்ண முடியாதுங்க. ஏன்னா நம்ம டேம் வாட்டரை நம்பி இருக்கிறதுனால நம்ம வந்து அது மாதிரி போர் இருக்குங்க, குளம் இருக்குது.
ஏங்க நாங்குடியில் போர் வாட்டர் இல்லையா?
நம்ம ஏரியாவில் என்ன தான் தண்ணி வசதி இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஏரியா விவசாயத்தை பின்படுத்தி கொண்டுட்டு போனோம்னாக்கா ஆடு மாடுகள் பிரச்சனை வந்துடும்.
ஓ.
அதுதாங்க ஒன்று. இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரே விவசாயம் பண்ணுவாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ நம்ம ஊரில் வந்து நான் ஒரு 25 ஏக்கர் வச்சுருக்கேன், தண்ணி நிர்வாகம் என்கிட்ட இருக்குது. இப்போ நாங்கள் குளமாக வெட்டி வச்சுருக்கோங்க, போர்வெல் வாட்டர் எங்களுக்கு கிடையாது.
ம்
அதனால் குளமாக வெட்டி வச்சுருக்கோம். குளமெல்லாம் தண்ணி ஊறுதுங்க. எங்கள் குளம்லாம் பார்த்தீங்கன்னா 30 ஏக்கர் வேணாலும் சாகுபடி பண்ணலாம், அந்த அளவுக்கு தண்ணி சப்ளை இருக்குது. ஆனால் நம்ம சப்ளை பண்ணோம்னா கோடையில் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆடு மாடுகளை எல்லாரும் அவுத்து விட்ருவாங்க, விவசாயம் பண்ணுறது பாதிப்புக்கு வரும்.
சரிங்க.
அதனால் நம்ம வந்து தனிச்சு செய்ய முடியாது. ஊர் எப்படி போகுதோ அந்த மாதிரி தான் நம்ம செய்ய முடியும்.
விவசாயம் அப்படின்றது வந்து ஒரு காரணியை மட்டுமே சார்ந்தது அல்ல, இப்படி பல விஷயங்கள் அதுக்குள்ளார இருக்கு.
அல்ல. ஆமாம், பொங்கல் டைமில் உளுந்து பயிர் போட்டு எடுக்கிறோம்ல, சம்பா முடிஞ்சோன்னா உளுந்து பயிர் வருதுங்க.
அதனால சம்பா முடிஞ்ச உடனே உளுந்து
அது வந்து இப்போ நல்ல ரேட்டாக இருக்குது. இப்போ உளுந்தெல்லாம் இன்றைக்கி குவிண்டால் வந்து 10,000 ரூபா, பயிர் வந்து 8,000 ரூபா விற்கிது. அதனால் அது வந்து நமக்கு கொஞ்சம் செலவு கம்மியான முறையில் நல்ல மகசூலாக கிடச்சி போகுது. அதனால் எல்லாரும் இந்த அடிப்படையிலே தான் போய்கிட்டு இருக்காங்க. உர நிர்வாகத்தில் வந்து நம்ம முதல் உரம் சொன்னோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த நுண்ணுயிர்கள் பற்றி சொல்லிட்டோம், நுண்ணூட்டம் சொன்னோம். அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும்னா எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் கொண்டு யூரியாவை கொட்டுவாங்க.
தேவையில்லை.
மறுபடியும் யூரியாவே போகக்கூடாது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 60-65 நாளில் கதிர் உற்பத்தி ஆகிற நேரத்தில் பொட்டாஸ் மட்டும் போடணும். அது ஏக்கருக்கு 17 கிலோ தான் நமக்கு ரெக்கமெண்டேஷனு. அந்த 17 கிலோ பொட்டாஸ் கூட வேப்ப புண்ணாக்கு போடணும். அப்போ ஏன் வேப்ப புண்ணாக்கு நம்ம கண்டிப்பாக போடணுன்னா ஆனை கொம்பன் மாதிரி பிரச்சனை வராது. நம்ம இந்த கார்த்திகை மாதத்தில் ஆனை கொம்பன் வந்து நிறையா இருக்கும். அதுக்கு இப்போ நீங்களே பேட்டியில் பார்த்தீங்கன்னா நிறையா வல்லுநர்களை கூப்பிட்டு என்ன மருந்து அடிக்கணும் என்னன்னு நீங்கள் நிறையா சொல்கிறீங்க. அது தவிர்க்கணுன்னா நம்ம ஆரம்பத்திலே வேப்ப புண்ணாக்கு போயிடணும். பொட்டாஸ் 17 கிலோ, வேப்ப புண்ணாக்கு ஒரு 15 கிலோ, இதை கலந்து நம்ம வந்து கதிர் உற்பத்தி ஆகிற நேரத்தில் கொடுத்துடணுங்க.
ம்
கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து மேலே பூச்சி நிர்வாகமும் நமக்கு தேவையில்ல, வேறு எதுவுமே தேவையில்லை. ஒரு ஒரு கதிர் வெளியே வரும். அப்போ என்ன செய்யணும், அம்மோனியம் சல்பேட் அடித்தோம்னாக்கா துரிதமான முறையில் கதிர் வந்துடும். கதிர் வாலிப்பாக வரும். இந்த கதிரில் இந்த கருப்பு நெல், அரைநெல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது, நெல் பழம் வராது. அதனால் இதை கண்டிப்பாக செய்யணும். ஆனால் கடைசி நேரத்தில் இந்த கதிர் உற்பத்தி ஆகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சூடோமோனஸு, புளிச்ச தயிர், சர்க்கரை இது மூணையும் கரைச்சி ஒரு நாள் வச்சுருந்து ஸ்ப்ரே பண்ணோம்னாக்கா நெல் பழம், நெல் இந்த கலர் மாறுறது, இந்த இலைக்கருகள், இலைப்புள்ளி நோய், இந்த மாதிரி நோயெல்லாம் வராது. அது வந்து முன்னெச்சரிக்கையாக செஞ்சிடணும். நம்ம சூடோமோனஸ் 1 கிலோ, புளிச்ச தயிர் 1 கிலோ, சர்க்கரை 1 கிலோ, இது மூணையும் கரைச்சி ஒரு நாள் வச்சுருந்து மறுநாள் அடிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், நம்ம முன்னெச்சரிக்கையாக அடிச்சிடணும்.
சூடோமோனாஸ்
வந்த
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு ஏக்கர் நிலத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோனாலும் சூடோமோனாஸ் முன்னாடியே வாங்கி வச்சுக்கணும் போல் இருக்க.
வச்சுக்கணுங்க. நீங்கள் சூடோமோனஸ் அது மாதிரி அடித்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெல் பழம் இந்த மாதிரி டிஸ்கலரான நெல்லெல்லாம் இருக்காமல் நெல் பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு இதான் காரணம்.
ம்.
பயன்படுத்தணுன்னாக்கா நமக்கு வந்து முன்னெச்சரிக்கையாக பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா எந்த விதமான பூச்சி நோய் தாக்குதல் நமக்கு வரவே வராது.
இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை சம்பாவில் பார்த்தீங்கன்னா கடந்த 2-3 ஆண்டுகளில் ஒரு அறுவடை நேரத்தில் வந்து ஒரு மழை வருவதும் அதில் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுவதும் தொடர்ந்து நடக்கிற மாதிரியே இருக்கு.
அதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும்னு சொல்கிறோன்னா விதையளவை குறைக்கிறது. அதுக்காக தான் விதை வந்து அதிகமாக போடுறதுனால அந்த வைக்கோலோடைய அளவு தடிமன் இல்லாமல் லேசான வைக்கோலாக இருக்கும், மழை பெஞ்சோன்னே சாயும். ரெண்டாவது உயர் விளைச்சல் ரகங்களுக்கு எல்லாத்துக்கும் சிலிக்கா பயன்பாடு கண்டிப்பாக செய்யணும். இப்போ இந்த அசோஸ்பைரிலம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா சொன்னோமே, அதில் வந்து சிலிக்கா கண்டிப்பாக 1 கிலோ சேர்த்துக்கணும்.
ம். ம்.
சிலிக்கா சேர்க்கறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உயர் விளைச்சல் ரகங்கள்லாங்க முத்தி கதிர் வர டைமில் தாள் வந்து பலமிழந்து போயிடும். வயசானவங்களுக்கு கால்சியம் பற்றாக்குறை இருந்தாக்க நடக்க சிரமப்படுறாங்களா, அந்த மாதிரி பிரச்சனை அது.
ஓஹோ.
அதனால் அதுக்கு சிலிக்கா போட்டோம்னாக்கா அந்த பிரச்சனை நமக்கு.
எவ்வளோ பயன்படுத்தணுங்க சிலிக்கா?
சிலிக்கா 1 கிலோ, இது அசோஸ்பைரில் மாதிரி தான் அதுவும். அதில் சிலிக்கா 1 கிலோ நம்ம பயன்படுத்திட்டோம்னா உயர் விளைச்சல் ரகங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அடிக்கணும். நீங்கள் இந்த மாதிரி சாயிறது எந்த ரகம் ஒரு முறை பயன்படுத்தினா போதும்.
ஒரு முறை பயன்படுத்தினா போதும்.
இது எந்த ரகங்கள் சாயுதுன்னு கேட்டிங்கன்னா உயர் விளைச்சல் ரகம் தான் சாயும்.
ம்.
அதனால தான் நம்ம கடைசி நேரத்தில் யூரியா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. யூரியா கொடுக்காம நம்ம பயிரை வளர்க்காம இருந்தோம்னாக்கா முக்கியமான உரமெல்லாம் கொடுக்கறதுனால நமக்கு கதிர் வீரியமான கதிர் கிடைக்கும்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து முதல்ல ஆரம்பத்தில் ஒரு 35 கிலோ யூரியா கொடுக்கலான்னு சொன்னீங்க, போதுமா?
அதோடு நிறுத்திக்கலாங்க, போதுமானதுங்க. நீங்கள் அது மாதிரி அதுக்கு தான் மற்றபடி அசோஸ் பயிரெல்லாம் பாஸ்போ பாக்டீரியா எல்லாம்
ம். ஆனால் பொதுவாக பரிந்துரை பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 கிலோலாம் கூட தாண்டி போகுது.
கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டை பரிந்துரை என்னென்னா 15 நாளைக்கு ஒரு வாட்டி யூரியா கொடுத்துக்கிட்டே இருக்கணும்பாங்க.
ம். ம்.
அது பழைய பிரித்து கொடுக்கணும்பாங்க.
4 பகுதிகளாக பிரித்து. ம்.
பிரித்து கொடுக்க கொடுக்க பூச்சி வராதும்பாங்க. இது வந்து பழைய டெக்னாலஜி.
ம்.
இப்போ புதுசாக என்னன்னு கேட்டிங்கனாக்கா யூரியாவை குறைச்சிக்கிட்டு இப்போ தான் நம்ம அசோஸ்பைரெல்லாம் பாஸ்போ பாக்டீரியா கொடுக்குறோம். இதில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா நிலத்தில் உள்ளதை வந்து இயற்கையாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும். பயிருக்குள்ள பச்சையம் வந்து தானாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம அப்போ யூரியாவுக்கு ஏன் போகணும், நம்ம தேவையே இல்லை. அதனால் நம்ம இந்த நுண்ணுயிர்கள் பயன்பாடு நுண்ணூட்டம் அடிச்சிங்கனாலும் பார்த்தீங்கன்னா பச்சை பச்சைன்னு இருக்கும் பயிர். அதனால் நமக்கு வேண்டியது பசுமை தானே. அது எந்த வழியில் வேப்பம் நாங்கள் போட்டாலும் பயிர் பசுமையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வகையில் நம்ம அதை சேகரம் பண்ணிக்கிட்டு யூரியா பயன்பாட்டை குறைச்சிடணும். யூரியா வந்து அதிகமாக கொண்டு போய் கொட்டுறதுனால தான் நமக்கு வந்து பின்னாடி விளைச்ச சாயுது. விளைச்ச சாயாமல் தவிர்க்கணும்னாக்கா யூரியா பயன்பாட்டை ஒரே தடையோட நிறுத்திட்டு அடுத்தது இந்த மாதிரி நுண்ணுயிர்கள், வேப்பம்னாக்கு கடைசியில் கதிர் வர்றப்போ கொண்டு போய் அம்மோனியம் சல்பேட் அடிக்கிறதுனாலங்க கதிர் வர்ற டயத்துக்கு பிறகு அந்த பயிர் வளராது.
ம்.
அதோட வளர்ச்சி வந்து கதிர் எப்போ வெளியே வருதோ அதோட முடிஞ்சு போச்சு. அப்போ வந்து கொடுக்குற பச்சையம் வந்து அம்மோனியம் சல்பேட் அடிச்சிங்கன்னா 2 நாளில் பச்சையாயிடும், கதிரையும் வெளி கொண்டு வந்துடும். அதனால் நமக்கு அப்புறம் இந்த யூரியா நைட்ரஜன் பயன்பாட்டுனால நமக்கு வந்து பயிர் வளராது, விளைச்ச சாயிறதை தவிர்க்கலாம். பூக்கிற காலம் வந்துங்க மார்கழி 15க்கு மேலே வரணும். மார்கழி 15 வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழையோட தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். கர்ப்போட்ட நிவர்த்திம்பாங்க. மார்கழி 15 வரைக்கும் லேசாக தூறலோ மழையோ இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அந்த 15ஆம் தேதி வரைக்கும் பூக்கிற காலம் ஆரம்பிக்கக்கூடாது. இந்த 15க்கு ஆரம்பித்து தை 15ஆம் தேதி நமக்கு முடிவடையும் போது நமக்கு அறுவடை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் அதிலிருந்து நம்ம தவிர்க்கலாம். அதனால் நம்ம இதெல்லாம் முன்னெச்சரிக்கையாக அதை ஒரு ஐடியாவோடு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான இழப்பும் வராது. அதனால் இதை கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம செய்யணும்.
இப்போ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய உர பயன்பாடு பற்றி தகவல்கள் நிறைய சொன்னீங்க. அந்த உரம் வந்து என்ன மாதிரியான பலனை தருது அப்படின்றதையும் எடுத்து சொன்னீங்க. ஆனால் இதுக்கெல்லாம் அதிகமாக செலவாகிற மாதிரி இருக்கு.
இல்லை, மற்ற செலவை விட நான் சொல்கிற செலவு தாங்க கம்மி. அசோஸ் பயிரெலாம் பாஸ்போ பாக்டீரியாலாம் ஒரு கிலோ 60 ரூபா தான். அதுவும் டிபார்ட்மெண்ட்டில் பாதி மானியத்தில் கொடுக்குறாங்க.
ம்.
நுண்ணூட்டம் பார்த்தீங்கன்னா அதுவும் பாதி மானியத்தில் கொடுத்துட்றாங்க. நம்ம இடையில யூரியாவே பயன்படுத்துறது இல்லை. பொட்டாஸ் வந்து 17 கிலோ தான் சொல்கிறோம், அது கூட வேப்ப புண்ணாக்கு சொல்கிறோம். இப்போ ஒன்று ஆனைக்கொம்பனி வந்ததுனாக்கா அதுக்கு வந்து நீங்கள் மருந்தடிக்க போனீங்கன்னா ஏக்கருக்கு 1000 ரூபா வேணும். 15 கிலோ வேப்ப புண்ணாக்கோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு 250 ரூபா தான் வரும் தரமான புண்ணாக்கை வாங்கினீங்கனாலே. இதோட முடிஞ்சு போகுது இல்லை. முன்னெச்சரிக்கையாக நம்ம செஞ்சிடறோம். இது ஆனைக்கொம்பன் வந்ததுனாக்கா அதை வந்து அதை நீங்கள் கிளைமேட்டை பார்த்து மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கிறதுக்கு 3 நாள் டைம் ஆகுது, 4 நாள் டைம் ஆகுதுன்னா அதுக்குள்ளே அங்கே ஒரு 25% காலி பண்ணிவிடும்.
ம்.
அப்போ அந்த இழப்பு இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ செலவு வந்து அதிகமாக போய்டும். நம்ம தான் பூச்சி மருந்தே வேணான்னு சொல்கிறோமே, பூச்சி மருந்தே இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வரப்பில் பார்த்தீங்கன்னாக்கா வரப்பில் வந்துங்க இந்த கதிர் உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடியே உளுந்து போட்டுடணும். வரப்பில் வந்து ஒரு 10 கிலோ பயன்படுத்துகிறோன்னா அதில் வந்து ஒரு 1 கிலோ தட்டைப்பயிரை போட்டுக்கணும்.
ம்.
போட்டு ரெண்டையும் கலந்துட்டு நல்லா மழை பெய்யும் போது வரப்பில் விதைச்சி விட்டோம்னா போதுங்க. விதைச்சி விட்டிங்கனாலே தட்டைப்பயிரும் கிளம்பிடும், உளுந்தும் கிளம்பிடும். அப்போ தட்டைப்பயிர்லேருந்து வர பூச்சி நோய் தாக்குதலை அதை கட்டுப்படுத்திடும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தை மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடைங்களில் வந்து உளுந்து வந்து சீசன் மாதிரியே உளுந்து வந்துக்கிட்டு இருக்குது. காரணம் வரப்பு உளுந்து. அந்த அளவுக்கு இந்த வம்பனேட்டு இந்த மாதிரி ரகங்கள்லாம் உளுந்து வந்து நல்லா விளைய ஆரம்பிச்சிட்டு அதனால நிறைய வரப்பு உளுந்து போடுறாங்க. அதில் தட்டைப்பயிரும் கொஞ்சம் கலந்து போட்டாங்கன்னாக்கா பூச்சிகள் வந்து தட்டைப்பயிரில் தான் உட்காருமே தவிர நெல் பயிரை தாக்காது.
ஒரு ஏக்கருக்கு ஒரு 11 கிலோ வருது. நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா 10 கிலோ உளுந்தும் தட்டை போயிடும்,
ஏக்கருக்கு 11 கிலோ வராதுங்க. ஒரு 1 கிலோ தட்டைப்பயிறு. அது வந்து ஒரு 5 ஏக்கர் இருந்தாலே இந்த 10 கிலோ போதுமானது.
போதும்.
வரப்பில் தானே தூவ போகிறோம். அதுக்கு அந்த காம்பினேஷன் வந்து ஒரு 10 கிலோவுக்கு 1 கிலோ போட்டுக்கிட்டோம்னாக்கா தட்டைப்பயிறு அங்கங்கே இருக்கும்,
சின்ன வயலாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குறைச்சிக்கணும், அவ்வளோதான்.
குறைச்சிக்கணும். அது மாதிரி நம்ம போட்டோம்னாக்கா அது வந்து நமக்கு பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சொன்ன நுட்பங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு முன்னாடி பாதுகாக்கிறதுக்கான வழிமுறைகள் தான்.
பாதுகாக்கிறதுக்கான வழிமுறைகள் நம்ம எல்லாத்தையும்
நீங்கள் வந்த பிறகு நிறைய செலவு பண்ண வேண்டாம். வருவதற்கு முன்பே நீங்கள் யோசித்து இது மாதிரி உர பயன்பாடு மூலமாகவே உங்களுடைய சம்பால அதிகமான நீங்கள் வந்து மகசூல் எடுக்கலாம் குறைந்த செலவில் அப்படின்றதுக்கான ஆலோசனைகள் நிறைய சொல்லியிருக்கிறீங்க. நம்மளுடைய AIR Karaikal 100.3 அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் உங்களுடைய நேர்முகம் மிக அதிகமாக பார்க்கப்படுகிறது. இந்த நேர்முகமும் அதே மாதிரி பார்க்கப்படும். இன்னும் கூட நிறைய விவசாயிகளுக்கு சந்தேகங்கள் இருக்கலாம், ஒரு சில அளவுகள் குறித்த பிரச்சனைகள் இருக்கலாம். அதை பற்றியெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுடைய கைபேசியை நான் உங்களுக்கு சொல்லிடுவோம்.
சொல்லுங்கள்.
நேயர்களை குறித்துக் கொள்ளுங்கள். நாங்களுடைய ஜீவானந்தம் ஐயாவுடைய கைபேசி எண் 94 43 37 52 62.
62.
மீண்டும் ஒரு முறை நாங்குடி ஜீவானந்தம் ஐயாவுடைய கைபேசி எண் 94 43 37 52 62. நன்றி ஐயா.
நன்றி சார்.
என்ன துளசி, சம்பா நெற்பயிரில் வர்ற பிரச்சனையும் அதை வர்றதுக்கு முன்னாடியே காக்க வேண்டியதுக்கான ஆலோசனைகளையும் வழங்கி முடிச்சிட்டாங்க நாங்குடி ஜி ஜீவானந்தா அவங்க. உனக்கு இது போதுமானதா இருந்ததா, இல்ல அவங்க நம்பரை நேர்முகம் கண்ட ஆர் வெங்கடேஸ்வரன் சார் வாங்கி கொடுத்துருக்காங்களே அது தேவைப்படுமா அப்படிங்கிற தகவலை நீ முதல்ல சொல்லு.
போதுமான தகவல்களை கொடுத்துருக்காங்க. அது பத்தாத குறைக்கும் அவங்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம துரிதமா கதிர் வரணும்னா என்ன செய்யணும், பொட்டாஷ் எவ்வளோ கொடுக்கணும், வேப்பம் புண்ணாக்கு எவ்வளவு கொடுக்கணும், ஏன் வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கணுங்கிற தகவல்களையும் நான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி வழியா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் ரேவதி.
பின்ன என்ன, அண்ணன் வீட்டுக்கு வந்ததோட அவங்க வச்சிருக்கிற தகவலோட இந்த தகவலையும் சேர்த்தே சொல்லு, உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துரும். இதுவரை நேயர்கள் கேட்டது
உழவர் அரங்கம்.